ஏய், அந்த பிள்ளை முத்துராசு கொட்டையே போட்டிருக்கு.
யோ முத்துராஜ கொட்டையா?
எங்கேயா பாப்போம்,
ஒண்ணு நீ பாக்க.
கொண்டதா அவர் கொட்டையே பாப்போம்.
ஆஹா, இன்னும் பாக்குறேன்.
இங்கேரு, இதுனாச்சும் முத்துராசு கொட்டடா தேவலடா. என்னைய பழனியில ஏமாத்தி விட்டாங்கடா.
ஏன் என்னன்னு?
இந்த இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் வந்திருக்குல்ல, கருங்காலி மாலை ஓடுங்க நம்ம குடும்பமே நல்லா இருக்கும், செங்காலி மாலை ஓடுங்க, வக்காலி மாலை ஓடுங்கன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாங்கடா என்னைய.
என்ன? எப்படி?
மலையில சாமியை கும்பிட்டு கீழே இறங்கி வந்தேன். சாமி கருங்காலி மாலை சாமி, ஒரிஜினல் மாலை வெறும் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு. ஆ ரொம்ப சீப்பா கொடுக்குறானே நினைச்சு மாலையை வாங்கி மாட்டிக்கிட்டு மண்டபத்துல வந்து குளிச்சுக்கிட்டு இருந்தேன். பிசு பிசுன்னு இருந்துச்சு.
என்னையா?
என்னடா பிசு பிசுன்னு இருக்குன்னு இல்லல, அந்த மாலையை பிச்சு வாயில வச்சு பாக்குறேன், அது கருங்காலி மாலை இல்லடா, இந்த ஆட்டு புழுக்கையெல்லாம் ஒன்னா கோத்துவேன் கருங்காலி மாலைன்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துப்பிட்டு போயிட்டேன்ட்ட.
சோப்பு உப்பு போட்டியா? வேற?
இந்த காலகட்டத்துல கருங்காலி மாலை, செங்காலி மாலை, வக்காலி மாலைம்பாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. அதோட இன்னொரு கொடுமை நடந்துச்சு தெரியுமா? நான் சீட்டடு வேணும் வச்சிருந்தேன்.
ஆ
மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னேன், இந்த பட்டயத்தை வாங்கி உன் வண்டியில மாட்டு, வண்டி மேல வண்டி ஏறும்னா.
ஆ நல்ல விஷயம் தானே.
ஆமா ஏறிச்சே.
எப்படி?
பட்டயத்தை வாங்கி காலில் மாட்டினேன். சாயங்காலம் வண்டி சவாரி போச்சு. என் வண்டி மேல ஈச்சர் வண்டிக்காரன் விட்டு ஏத்துனேன் பார்த்துக்க. ஏத்துனோட சரி வண்டியை மூலையில ஓரம் கட்டிக்கிட்டு அவன் வண்டி மேல வண்டி ஏறுனா ஏறின வரைக்கும் சந்தோஷம் தான், ஏறிடுச்சு. நாளைய போடு நறுக்குன்னு போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
போடுங்க.
முத போடு ஏன் போடு, உன் சௌகரியம் எப்படி வேணாலும் போட்டுக்க.
ரெண்டாவது போடு ஏன் போடு?
கடைசி போடு ஏன் போடு.
நான் எங்கெங்க போடுறது?
பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில்
பொள்ளாச்சி சந்தையிலே
விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
விருதுநகர் வியாபாரிக்கு சலக்கண்ணு, நீ விட்டு போடு பணத்தை என்ன சலக்கண்ணு.
மணப்பாறை மாடு கட்டி மாமியால தாலி கட்டி
ஏய்
ஏயா மாமியார போய் எதுயா தாலி கட்டுற?
மாமனார் மாமியால தாலி கட்டி
மாடு கட்டி
வயக்காட்டுல நல்லா வயக்காட்டுல மாமியாவ வயக்காட்டுல போட்டுக்கிட்டு வயக்காட்டுல உழுது ஓடு செல்ல கண்ணு, அது தலைய ஓட்டு வாடு ஒன்று செல்ல கண்ணு.
ஏய் மாமியாரையா?
தலைய போட்டு பாடுவது செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயோடு ஏறு ஓட்டி.
அடி பட்டுக்கோட்டை அம்மாளே உள்ளுக்குள்ள இல்லாதே இல்லாத சிரிக்கி பொல்லாத மினிக்கு பின்னாடி பல்ல மாதிரி பட்டுக்கோட்டை அம்மாளே உள்ளுக்குள்ள இல்லாதே இல்லாத சிரிக்கி பொல்லாத மினிக்கு பின்னாடி பல்ல மாதிரி
பட்டுக்கோட்டை அம்மாளே ஆமா பட்டுக்கோட்டை
அடி பட்டுக்கோட்டை.
உன்னை கொலை பண்ணிடுவேன் பாத்துக்க.
அவன் கொலை வரியில இருக்காண்டி, கொலை வரியில. ஐயோ என்னடி சாப்பிடுற?
பட்டுக்கோட்டை நம்மாலே
கரு கரு கருப்பாயி சிவந்தரைய கருப்பாயி கரு கரு கருப்பாயி
யாரு கருப்பு? பெண்கள் சிறப்பு,
கரு கருப்பாயி
எல்லாரும் ஏய் ரெண்டு பேரும் சிறப்புத்தேன்.
பெண்கள் சிறப்பு.
என்னதான் நீ ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டினாலும் அடுப்படி கண்ணன் கரையன் தாண்டி இருக்கு.
ஏய், அடுப்படிய பத்தி பேசாத.
அடுப்படியை பத்தி அந்த அடுப்படி கருகி போக காரணம் என்ன?
அந்த அடுப்படிக்குதான் இப்படி தெரியுற. என்ன
விறகு கட்டையை உள்ள விடுறதுனாலதான். இதை கேஸ் எடுப்பு வச்சிருந்தீங்கன்னா உங்க அடுப்படி கருகி இருக்குமா?
போ, இன்னைக்கு பூரியா போக போகுது போ.
அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு வாரமா அப்படித்தான் கிடக்குது. இதுல என்ன சாவ விட்டுதான் எங்களுக்கு பறிச்ச போதா போச்சு.
ஏய் ஏய் மாமா,
நானே ஒரு வாரம் கழிச்சு இன்னைக்கு தாண்டா வீட்டுக்கு போனேன். இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு நேரம் சரியில்லைடா, சத்தியமாடா. நானே பத்து பாஞ்சு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வீட்டுக்கு போறேன். இந்த லீவுக்கு வந்த கம்நாட்டியெல்லாம் நம்ம வீட்டுல கிடக்குறாங்க. இந்த பயலையில சனியை முடிச்ச வைக்க ஏய் போங்கடா, போய் அந்த கடையில மிட்டாய் வாங்கிட்டு வாங்கடான்னா இந்த கடையில வாங்கிட்டு உருட்டுன்னு வந்துடுறாங்கடா. எனக்கு உருட்டுன்னு வந்துருச்சு கோபம். அங்கே ஆரம்பிச்சது காலையில சந்திராஷ்டம். பஸ் பஸ்ஸில் ஏறு, பஸ்ஸில் அப்பதான்டா ஏறு புதுக்கோட்டைக்கு ஏறுனோட போட்டான் பாரு பாட்டு என்னமோ ஏதோ. நான் வண்டி விட்டு கீழே இறங்கிட்டு இவன் பாட்டுக்கு என்னமோ ஏதோ எதுனா கொண்டு சாத்தினா சாத்திருவேன். இறங்கிட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறி அவன் போட்டான் பாரு பாட்டு உசிரே போகுது தாயில என் உசுரிங்க போயிட்டு இருக்கு, இவன் பாரு உசிரே போகுதுன்னு. அவன் அடுத்த பஸ்ஸில் படியில காலை வச்சேன், அவன் போட்டான் பாரு பாட்டு ஐயையோ என்னடா தரத்திரியம் முடிக்கிற மாதிரியே பாட்டு போடுறாங்க.
இறங்குற ஏறி கவர்மெண்ட் பஸ்ல ஏறிட்டேன். ரேடியோ செட்டு மைக் செட்டு எதுவுமே இல்லை. நானே ஏறி உட்காந்து நிம்மதியா படுத்து கிடக்குறேன். என்னை ஒருத்தர் வந்து எழுப்புறேன் பாத்துக்க.
என்னன்னு
எப்படி எழுப்பலாம்? தம்பி இந்த பஸ் எத்தனை மணிக்கு கிளம்பான்னு தோல்ல தட்டி எழுப்பலாம்ல. அவன் தட்டி எழுப்புனது கேளு. தம்பி இது எப்ப கிளம்பும்னா, போய் தோடா எங்க எடுத்துக்கிட்டு இது எப்ப கிளம்பும்னு கேட்டுக்கிட்டு கிடக்குறேன். நம்மளை நிம்மதியா தூங்க விட மாட்டாங்க.
ஏங்க இப்படி வருத்தப்படுறீங்க?
இதுக்கெல்லாம் யாரு போல
நீங்க இப்படி கோவப்படாதீங்க.
எல்லாம் பொம்பளை தான் காரணம்.
யோ ஆவுன்னா எங்களே தர உனக்கு பூஜா போதாது.
ஏய் இரு, நல்ல பொம்பளை கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்? நல்ல பொம்பளை கெட்ட பொம்பளைக்கு என்ன வித்தியாசம்?
நல்ல பொம்பளைங்க கெட்ட பொம்பளைன்னா கோவப்படாதவங்க நல்லவங்க, கோவப்படுறவங்க கெட்டவங்களா?
அப்படி இல்ல இல்ல. இப்ப நீ கோவப்பட்டு நீ கெட்டவனா?
ஆஹா
நல்ல பொம்பளைக்கும் கெட்ட பொம்பளைக்கு ஒரே வித்தியாசம் என்ன?
என்ன
நல்ல பொம்பளைய கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, ஐயோ என்னை விட்டுருங்கடா அப்படின்னு தான் சொல்லுவா. கெட்ட பொம்பளைய கெடுத்தாங்கன்னு வச்சுக்க, நல்லா விடுங்கடா. நீ நல்ல பொம்பளையா கெட்ட பொம்பளையா?
இல்ல நான் பொம்பளே இல்லை. போ
பொம்பளை இல்லையா? ஏய், வீட்டுக்காருக்கு வேலைக்காருக்கு என்ன வித்தியாசம்?
வீட்டுக்காரிக்கு வேலைக்காரிக்கு என்ன வே வேலை பார்த்தா வேலைக்காரி, வீட்டுல உள்ளவங்க இருந்தா வீட்டுக்காரி.
ஆனா வீட்டு அல்ல, புடவைய துவைச்சா அவன் வேலைக்காரி, புருஷனை துவைச்சா அவன் தான் வீட்டுக்காரி.
ஆ ஆ எப்படியா பிள்ளை யோசிக்கிற?
உங்களையே நாங்க பேபி பேபின்னு கூப்பிடுறோம் சொல்லு.
என் குழந்தைன்னு அர்த்தம் அதுக்கு.
பேபினா குழந்தை இல்ல, பொண்டாட்டிய பேய் பிசாசுன்னு கூப்பிட முடியாது புருஷனால.
ம்
அதனால அவங்க பேபி பேபின்னு சுருக்கமா கூப்பிடுறாங்க. நீங்க நினைச்சுக்கிறது எங்க வீட்டுக்காரர் நீ செல்லம்மா பேபி பேபின்னு தான் கூப்பிடுறாரு. பேபின்னா என்ன செல்லம்மா கூப்பிடுற நினைச்சியா? பேயின்னு எழுதி பாரு. எழுதி பார்த்து முதல் எழுத்தை எடு, என்ன வரும்?
பேய் ஆத்தாடி
பிசாசுன்னு எழுதி பாரு. முதல் எழுத்து என்ன வரும்? ரெண்டையும் சேர்த்து பாரு, பேபின்னு தான் வரும். உங்களையே அம்மு அம்முன்னு கூப்பிடுறோம்.
ஏன்
ராத்திரிக்கு மேல நீங்க எங்களை போட்டு கும்மு கும்முன்னு கும்பிடுறதுனால நாங்க உங்களை அம்மு அம்முன்னு கூப்பிடுறது.
ராத்திரிக்கு ராத்திரிக்கா கும்புறோம்?
வேற என்ன இப்ப பகல்லையுமா?
ஏய்
ஏ இதுக்கே எப்படி சொல்றிய? ஒருத்தன் கல்யாணம் பண்ணிருக்கேன். கல்யாணம் பண்ண அன்னைக்கே அன்னைக்கு விடிய காலைல டைவர்ஸ் ஆயிருச்சு.
எப்படிங்க? ஏங்க?
வெக்கத்துல அப்படி குனிஞ்சு நின்றுருக்கேன்.
ஆ என்னன்னு?
பொண்ணு வந்து கேட்டிருக்கு, என்னங்க அப்படி வெக்கப்படுறீங்க?
ஆ
இல்ல ஃபர்ஸ்ட் நைட்ல அதான் எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு இருக்கேன்.
ஆ என்ன?
அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, எனக்கு இதாக நைட்ல ஃபர்ஸ்ட் டே அப்படின்னு இருக்கு. அதோட அவன் முடிச்சுட்டேன், அங்க க்ளோஸ் பண்ணிட்டேன். கட்டா வர சொல்லுக்கு சும்மா கிடக்குது இல்லையே, சுப்பிரமணி சோறு போட்டா திக்குது இல்லையே, போட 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 போட.
சும்மா கிடக்குது இல்லையே,
இதுல யாரும் ஆடுறது? இந்த பிள்ளை ஆடுமா நான் ஆடணுமா?
ஏ நான் ஆடிட்டேயா?
என்ன இங்க பாரு, எனக்கு எல்லாமே நல்லா அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்குவேன். நான் பாட்டுக்கு பேசிட்டு இருப்பேன், என் வாயை பார்க்க விட்டுக்கிட்டே இருப்பேன். நீ ஆடிட்ட இப்ப நான் தான் ஆடணும். இப்ப நல்லா அமைஞ்சிருச்சுல்ல, இனிமேல் விட்டுருவோமா?
ஆமா.
அடி ஒத்த கல்லு, அடி ஒத்த கல்லு, ஒத்த கல்லு, ஒத்த கல்லு, கொத்தியா போட்டுக்கிட்டு ஒத்துக்கிட்டு போறவரே நீ ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு போறவரே நீ வப்பி.
இதுல பிஹெச்டி முடிச்சிருக்கேன்டா. சும்மா கிடக்குது இல்லையே சுப்பிரமணி சோறு போட்டாதுக்கு
ஆ எங்கெங்க ஒதுக்குனேன்?
சும்மா கிடக்குது இல்லையே சுப்பிரமணி சோறு போட்டா திங்குது இல்லையே.
என்னாச்சு
சும்மா கிடக்குது இல்லையே சுப்பிரமணி சோறு போட்டா திங்குது இல்லையே.
காலம் தூக்கிறாத.
ஐயா?
ஏதாவது ஆம்பளை எந்த விளைஞ்சா பெண்கள் செய்யக்கூடாது. நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ம் காதலா?
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
காதல வேகமா சொல்லுங்க.
ஆ சுத்தமா இருக்கா?
நாய்க்கு மூடு வந்துருச்சா? முன்னாடி அந்த நாய் இப்ப பாரு. வாடா, உன் தொகுதியில என் வேட்பாளரை நிக்க வைக்கலான்னு பாக்குறேன்.
ஆ வெட்டிரேன் வெட்டி.
சரி, நீ சுயேட்சையா இல்லை அங்கிட்டு போய் வா. காதல், காதல் என்ன தெரியுமா?
என்னங்க மாமா?
காதல்ங்கிறது காக்காப்பி மாதிரி.
ஏன்
எப்ப நம்ம தலையில விழுகும்னு தெரியாது. நடந்து போயிட்டு இருப்பேன், காக்காப்பியா துரட்டுன்னு வெஞ்சு விட்டுரும். அதே மாதிரிதான் காதல், எப்ப நம்ம மனசுக்குள்ள வரும்னே தெரியாது. நீ தான் என் பொண்டாட்டியா வருவேன்னு எங்க வாத்தியார் சின்ன வயசுலேயே சொல்லுவார்.
எப்படி?
நீ எல்லாம் பண்ணி மேய்க்க லாய்க்கு பண்ணு.
யோ யாரையா பார்த்து பண்ணீங்க?
வீட்டில் ஒரு வெள்ளை பண்ணி இருந்துச்சு, அந்த குட்டி பண்ணி போட்டு நம்மளை தூங்க விட மாட்டேங்குது.
என்ன ஒரு மாதிரி
உன்னை பார்த்தோன்னு எனக்கு காதல் வந்துருச்சு. எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? சொல்றேன் கேளு. காதலை சொல்லிவிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். வந்த காதல் நாம் மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன தாத்தா, மணி மாலைதான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாலைதான் கண்ணே. மாளிகைதான் கண்ணே. கற்பனையில் கவியதிலே நான் கேட்டதும் கண்ணா
நடக்கு நடக்கட்டும்.
காதலிக்கே வரும் ஆடித்த என்னை மறக்கவில்லை மன்னா.
தேர் போலே ஒரு புல் ஊஞ்சல்லதில் தேவதை போலே நீ யாரே, பூவாரே வரும் நேரிலே உங்க புன்னகை இதழ்கள் விளையாடே. ராஜாலும் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மேலே கோலமிடே, கைவளையும் உந்தன் கைவிரியும் கட்டி அணைத்து கவிப்பாடு. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன கனிவாலே நான் கண்ணே, தயக்கம் என்ன உந்தன் தயக்கம் என்ன? நான் மதி கிண்ணத்தையே நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மதுவருந்தாமல் விடமாட்டேன்.
புன்னையல்லால் ஒரு பெண்ணை நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, உயிர் போனால்.
யோ, என்ன பண்ணிட்டு இருக்க? அப்பையில இருந்து பாவடைய அவுத்துக்கிட்டே இருக்க.
ஐயா, சிவாஜி கணேசன் எப்படித்தால காதல் பண்ணுவாரு?
என்ன பாவடைய வைப்பாரு?